ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இன்றைக்கும் ஆண்டவர் உங்களை என்னையும் கண்ணின் மணியைப் போல பாதுகாப்பாய் நடத்துகின்றார். ஹல்லேலூயா. இன்றைய நாளின் ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை என்னவென்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால், தீத்து இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம், நீயோ ஆரோக்கியமான உபதேசத்தை பேசு என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரிய தேவஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிந்தனை, ஒவ்வொரு எண்ணங்கள், பலதரப்பட்ட கேள்வி, பலதரப்பட்ட வியாக்கியானங்கள், இவை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வருகின்ற பொழுது நாம் எடுக்கின்ற முடிவு எல்லாம் ஜெயமாய் முடிவதில்லை. மாறாக குழப்பத்தினாலும் சஞ்சலத்தினாலும் தவிப்பினாலும் முடிகின்றது. நம்முடைய எண்ணமானது நல்லொழுக்கமுள்ள எண்ணமாக இருக்க வேண்டும். நம்முடைய சிந்தையானது நல் ஒழுக்கமுள்ள சிந்தனையாக இருக்க வேண்டும். நல்லதையே விரும்ப வேண்டும், நல்லதையே செயல்பட வேண்டும், நல்லதையே சார்ந்து வாழ வேண்டும். நாம் மாறுபாடான ஒரு வாழ்வை தேர்ந்தெடுக்கின்ற பொழுது நம்முடைய பாதை மாறுகின்றது. மாறாக கிறிஸ்துவின் வார்த்தையின்படியே நல்ல ஒரு உபதேசத்தை நாம் பேச கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நல்ல காரியங்கள், நல்ல ஜெயமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால் நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். தீயதை பேசக்கூடாது, தீயதை பார்க்கக்கூடாது, தீயதை கேட்கக்கூடாது, தீயதை சுவாசித்து கூட பார்க்கக்கூடாது. அந்த அளவிற்கு உண்மையோடும் உத்தமத்தோடும் வாழ என்ன வழி உண்டோ அதை மாத்திரமே செயல்படுத்த வேண்டும். நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும், நல்லதை செய்யணும், நல்லதையே பார்க்கணும், நல்லதையே கேட்கணும், நல்லதையே விதைக்கணும். நல்ல நிலத்தில் நல்ல விதையை விதைத்தால் நல்ல அறுவடை பெற முடியும். அதே போல் உங்கள் இருதயத்திலே நல்ல எண்ணங்களை உருவாக்க வேண்டும், நல்ல சிந்தனைகளை உருவாக்க வேண்டும். சரியான பாதையை நோக்கி செல்கின்ற பொழுது நம்முடைய வாழ்வானது ஜெயமாய் மாறும் என்பது சந்தேகமில்லை. நல்ல உபதேசங்களை உன் வாயிலிருந்து பேச வேண்டும். ஒரு கெட்ட வார்த்தையோ தீங்கான வார்த்தையோ அல்லது யாருக்கு விரோதமான சாபமான வார்த்தையோ பேசக்கூடாது. ஆசீர்வாதமான எண்ணங்கள் வர வேண்டும், ஆசீர்வாதமான சிந்தனைகள் வர வேண்டும், ஆசீர்வாதமான விடுதலை வர வேண்டும். நம்முடைய ரட்சிப்பு பூரணப்பட வேண்டும், நம்முடைய செயல் பூரணப்பட வேண்டும். எப்போதுமே நல்ல நல்ல காரியங்களையே சார்ந்து இருக்க வேண்டும். நல்ல நண்பர்கள், நல்ல தோழர்கள், நல்ல உறவினர்கள், இவர்களே சார்ந்து நாம் வாழ்கின்ற பொழுது நம் வாழ்க்கையானது ஒழுங்கும் சீருமாய் வாழ தேவன் உதவி செய்கின்றார். ஆகவே நல்லதை சிந்தியுங்கள், நல்லதை பேசுங்கள். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்க்கைக்கு நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு தீங்கான பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டாம். தொடர்ந்து கர்த்தருடைய சமூகத்தை நல்ல செயல்களை கேளுங்க. கர்த்தாவே, என்னுடைய சிந்தனை, ஆவி, ஆத்மா, சரீரம் எல்லாவற்றையும் நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க, நீங்கள் நடத்துங்க, நீங்கள் கிருபையாய் மூடிக்கொள்ளுங்கன்னு சொல்லி அவர் சமூகத்தை உங்களை அர்ப்பணித்து அவருக்குள் நீங்கள் வாழ கற்றுக்கொள்கின்ற போது நிச்சயமாகவே தேவன் உங்களை நல்ல காரியங்கள் நடத்த வல்லவராக இருக்கின்றார். நீங்கள் எடுக்கின்ற முடிவெல்லாம் ஜெயமாய் மாறும். உங்கள் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தையெல்லாம் ஜெயமாய் வரும். நீங்கள் பேசுகின்ற வார்த்தையெல்லாம் நல்வார்த்தையாய் காணப்படும். சொல்லப்போனால் தேவனுக்கு உகந்த ஒரு பாத்திரமே உங்களை பயன்படுத்தக்கூடும். ஆகவே நல்ல உபதேசங்களை பேசுங்கள், நல்ல உபதேசங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். கட்டாயம் தேவன் உங்களை கொண்டு பெரிய காரியங்கள் செய்வார். உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும் என்பது சந்தேகமில்லை. கர்த்தர் தாமே நம் எல்லோருக்கும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.